T C S நிறுவனம் கிட்டத்தட்ட பன்னிரெண்டாயிரம் ஊழியர்களை லே ஆஃப் பண்ண இருக்கிறாங்க அப்படிங்கிற தகவல் வெளியாயிருக்கு. இந்த நியூஸ் தான் டெக் இண்டஸ்ட்ரியில வேலை பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, இல்லை அந்த இண்டஸ்ட்ரியை க்ளோஸா வாட்ச் பண்றவங்களா இருந்தாலும் சரி, பெரிய பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கு அப்படின்னே சொல்லலாம். அப்படி டிசிஎஸ்ல என்ன நடந்துட்டு இருக்கு, என்ன காரணத்தினால லே ஆஃப் பண்றாங்க, எந்தெந்த துறைகள்ல இந்த லே ஆஃப் நடக்க போகுது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோல டீட்டெயிலா பார்க்க போறோம். இந்தியாவுல ஐடி செக்டர் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா டிசிஎஸ் ஒரு முன்னணி நிறுவனமா செயல்பட்டுட்டு வராங்க. பொதுவாகவே டிசிஎஸ் பத்தின ஒரு பேச்சு என்னவா இருக்கும் அப்படின்னா, டிசிஎஸ்ல வேலை கிடைக்கிறது அப்படிங்கிறது ஒரு கவர்மெண்ட் ஜாப் மாதிரி, அவங்களே வீட்டுக்கு அனுப்ப மாட்டாங்க, நம்மளா நம்மளோட க்ரோத்துக்காக நம்ம வெளியில போனாதான் உண்டு, மற்றபடி ஜாப் செக்யூரிட்டி அப்படிங்கிறது மற்ற கம்பெனிஸை கம்பேர் பண்ணும்போது டிசிஎஸ்ல ரொம்ப ஜாஸ்தி அப்படிங்கிற ஒரு டாக் எப்பவுமே இருக்கும். ஆனா டிசிஎஸ்லயே இப்போ இந்த மாதிரியான ஒரு நடவடிக்கை எடுத்திருக்கிறது ஐடி செக்டர்ல இருக்கிற எல்லாரையுமே பெரிய அதிர்ச்சிக்குள்ளாக்கியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். டிசிஎஸ் பொறுத்த வரைக்கும் இந்தியால மும்பைல அவங்களோட தலைமை அலுவலகம் இருக்கு. அதை தவிர்த்து இந்தியா மட்டும் இல்லாம யூஎஸ், யூரோப் மாதிரியான பல நாடுகள்ல கிட்டத்தட்ட ஐம்பதுக்கும் மேற்பட்ட பிரான்ச்சஸை வச்சிருக்காங்க. அதே மாதிரி டிசிஎஸ் ப்ராஜெக்ட் எடுக்கிற ஸ்டைலையும் நிறைய பேர் பேசுறது உண்டு. அவங்க சின்ன ப்ராஜெக்ட்ஸ்ல இருந்து பெரிய ப்ராஜெக்ட்ஸ் வரைக்கும் தொடர்ந்து நிறைய ப்ராஜெக்ட்ஸ் எடுத்துக்கிட்டே இருப்பாங்க. ஸோ அதனால அங்க ஒர்க் பண்ற எம்ப்ளாயிஸ்க்கு எல்லாமே ப்ராஜெக்ட் இல்லை அப்படிங்கிற நிலைமை வராது அப்படிங்கிற ஒரு பேச்சும் டிசிஎஸ் பத்தி உண்டு. இப்போ இருக்கிற ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நிலவரப்படி நம்ம பார்த்தோம் அப்படின்னா டிசிஎஸ்ல கிட்டத்தட்ட ஆறு லட்சம் ஊழியர்கள் பணியாற்றிட்டு வராங்க. அதுல ரெண்டு சதவீதம் தான் லே ஆஃப் பண்ண இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ரெண்டு சதவீதம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா பன்னிரெண்டாயிரம் எம்ப்ளாயிஸ் கிட்ட அவங்க லே ஆஃப் பண்ண போறதா தெரிவிச்சிருக்காங்க. ஒரே ஸ்ட்ரெச்ல இதை லே ஆஃப் பண்ண போறது இல்ல. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருபத்தி ஆறு இந்த நிதியாண்டுல படிப்படியா இந்த லே ஆஃப் இருக்கும் அப்படிங்கிறத தெரிவிச்சிருக்காங்க. இவங்களோட பிசினஸ் மாடலை பொறுத்த வரைக்கும் வருஷத்துக்கு இருநூத்தி எண்பத்தி மூணு பில்லியன் டாலர்ஸ் அளவுக்கு டேர்ன் ஓவர் பண்றாங்க. ஸோ அவ்வளோ பெரிய பிரம்மாண்டமான நிறுவனம் தான் இப்போ இந்த மாதிரியான லே ஆஃபா அறிவிச்சிருக்காங்க. சரி, லே ஆஃப் நடந்திருக்கு, இது ரொம்ப ஷாக்கிங்கா இருக்கு அப்படின்னு பேசுறோம். இதுக்கான காரணம் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்ல. காரணம் என்ன டிசிஎஸ் தரப்புல இருந்து சொல்றாங்க அப்படின்னா, இதுக்கான காரணம் என்ன அப்படின்னா சர்வதேச அளவுல மார்க்கெட்ல ஒரு அன்ஸ்டெபிலிட்டி வந்து நிலவிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாம இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் கிடைக்கிறதையும் ஒரு சில பிரச்சனைகள் இருக்கு. ஆனா எல்லாத்தோட முக்கியமா ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ், இதெல்லாம் தான் முக்கியமான காரணமா பார்க்கப்படுது. குறிப்பா ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் இன்னைக்கு நிறைய இடத்துல ரீப்ளேஸ் பண்ண ஆரம்பிச்சிருச்சு. ஒரு ஹியூமன் செய்யற வேலையை விட ரொம்ப ஃபாஸ்டா அது பண்றதுனால நிறைய ஐடி கம்பெனிஸ் வந்து ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸை எங்கெல்லாம் எஃபிஷியன்டா பயன்படுத்த முடியுமோ அந்த இடத்துலலாம் ரீப்ளேஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது டிசிஎஸ்ல என்ன சொல்றாங்க அப்படின்னா, அவங்களோட எம்ப்ளாயி கேடர்ஸ்லயே மிட் லெவல்ல இருந்து சீனியர் லெவல் இந்த ரேஞ்சில் இருக்கிறவங்க என்ன ஒர்க் பண்ணுவாங்களோ அதை சுலபமா ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ்னால ரீப்ளேஸ் பண்ண முடிஞ்சிருது அப்படின்னு குறிப்பிடுறாங்க. ஸோ இந்த பாசிபிலிட்டி சாத்தியமாகும் அப்படிங்கும் பட்சத்துல அவங்கள லே ஆஃப் பண்ணிட்டு அதுக்கு பதிலாக அவங்க வந்து ஏஐ பயன்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஆனா டிசிஎஸ் தரப்புல இருந்து ஏஐ தான் முக்கியமான காரணம் அப்படின்னு சொல்லிட முடியாது. எந்தெந்த இடத்துலலாம் தேவைக்கு அதிகமான ஆட்கள் இருக்காங்களோ, எந்த இடத்துலலாம் எம்ப்ளாயிஸை எஃபிஷியன்டா பயன்படுத்த முடியலையோ, எந்த எம்ப்ளாயிஸ் எல்லாம் கொஞ்சம் ஸ்கில்டா இல்லையோ அவங்கள எல்லாத்தையும் தான் நாங்க லே ஆஃப் பண்ண போறோம் அப்படிங்கிற மாதிரி தெரிவிச்சிருக்காங்க. இது சம்பந்தமா இப்போ டிசிஎஸ் ஓட சிஇஓ இருக்கிற கிருத்திவாசன் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, டிசிஎஸ்ல ரெண்டு பர்சன்டேஜ் வரைக்கும் நாங்க எம்ப்ளாயியை கட் டவுன் பண்ண போறோம். இது ரொம்ப ஹார்டான ஒரு டெசிஷன் தான், ஆனாலும் கம்பெனியோட வளர்ச்சிக்காகவும் எதிர்காலத்துக்காகவும் இப்படி ஒரு முடிவை நாங்க எடுத்துதான் ஆக வேண்டியது இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம இந்த லே யாரை நோக்கி இருக்க போகுது அப்படின்னு பார்க்கும்போது கம்பெனில mid level and senior level இந்த ரேஞ்சில் இருக்கவங்களுக்கு தான் அதிகமாக ஃபோக்கஸ் பண்ண போறதாகவும் சொல்லியிருக்காங்க. ஸோ முழுக்க முழுக்க லாபத்துக்காக மட்டுமே இந்த ஒரு டெசிஷனை நாங்கள் எடுக்கல. கம்பெனில இன்னும் எஃபிஷியண்டா ஒர்க்ஸ் எல்லாம் நடக்கணும், எங்கெல்லாம் எம்ப்ளாயீஸ் கொஞ்சம் அன்ஸ்கில்டா இருக்கிறாங்க, எஃபிஷியண்டா இல்லைன்னு தோணுதோ அவங்க எல்லாத்தையும் வந்து வெளியேற்றணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த நடவடிக்கை எடுத்திருக்கோம் அப்படிங்கிற மாதிரியும் தெரிவிச்சிருக்காங்க. நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி டிசிஎஸ்ல ஜாப் செக்யூரிட்டி வந்து ரொம்ப கேரண்டீடா இருக்கும் அப்படின்னு தான் ஐடி செக்டருக்குள்ள எல்லாரும் நம்பிட்டு இருப்பாங்க. ஆனா டிசிஎஸ்லயே இப்போ இந்த மாதிரியான ஒரு ஸ்டெப் எடுக்கிறாங்க அப்படிங்கும் பட்சத்துல மற்ற நிறுவனங்கள்ல எல்லாம் இது எப்படி இருக்கும், இன்னும் வரும் காலங்கள்ல ஐடி பீப்புள் என்ன மாதிரியான சேலஞ்சஸ் எல்லாம் சந்திக்க போறாங்க அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறியா தான் இருக்கு. பங்குச்சந்தை, ரியல் எஸ்டேட், தங்கம் அப்படின்னு நீங்க முதலீடு செய்யறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஆனா உங்களோட கோல்க்கு ஏத்த மாதிரி எப்போ எதுல முதலீடு செய்யறதுன்னு குழப்பமா இருக்கா? இனிமேல் அந்த குழப்பத்தை விடுங்க. நீங்க பொருளாதாரம் சம்பந்தமான எல்லா சந்தேகங்களையும் ettamil ஆஃபீஸுக்கே நேரடியா வந்து எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்க முடியும். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் கீழே தெரியற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட பெயர் மற்றும் கான்டாக்ட் நம்பரை அனுப்புங்க. நாங்க உங்களை தொடர்பு கொண்டு மற்ற விவரங்கள் எல்லாம் சொல்றோம். இல்ல என்னால ettamil ஆஃபீஸுக்கு நேரடியா வர முடியாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களோட சந்தேகங்களை ஒரு வாய்ஸ் நோட்டாவோ இல்ல வீடியோவாவோ ரெக்கார்ட் பண்ணி கீழே தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க. எக்ஸ்பர்ட்ஸ் உங்களோட சந்தேகங்களுக்கு பதிலளிப்பாங்க.